வாயில் வச்சோடனே பார்த்திங்கன்னா கரைஞ்சி அப்படியே வந்து மெல்ட் ஆகி உள்ளே வந்து போகுங்க. ஆனால் அந்த ரெசிபி வந்து மேக்ஸிமம் யாருக்குமே வந்து பிடிக்காது. அது ஏன்னு எனக்கும் தெரியல. அந்த பிடிக்காத ரெசிப்பியை விரும்பி சாப்பிட வைக்கிறதுக்கு இந்த மெத்தடில் வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா rava kichadi தாங்க. நம்ம மேக்ஸிமம் வந்து உப்புமா தான் வந்து பண்ணி சாப்பிடுவோம் கிச்சடியை விட. ஆனால் நீங்கள் வந்து கிச்சடியாக வந்து ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப மெல்ட்டிங்காக வந்துருக்கும். வாயில் வச்சோன்னே நல்லா கரைஞ்சி வந்து போயிடும். அதுக்கு வந்து ஒரு கடாயில் நான் வந்து தேங்காய் எண்ணெய் வந்து விட்டுருக்கேன். அதில் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இஞ்சியை வந்து துருவி வந்து வச்சுருக்கேன், அது கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கூடவே ஒரு 4-5 முந்திரி பருப்பையும் வந்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்துக்கணும். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வந்து வதங்கி வரணும். அந்த அளவுக்கு வந்து வெங்காயத்தை வந்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் பார்த்திங்கன்னா ஒரு குட்டி சைஸ் தக்காளியை வந்து நல்லா குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணிக்கோங்க. அதையும் வந்து சேர்த்துக்கலாங்க. தக்காளியை ஓரளவுக்கு கொஞ்சம் லைட்டாக வந்து மசிஞ்சு வந்து வரணும். இப்போது தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ்லாம் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் கிச்சடிக்கு வந்து வெஜிடபிள்ஸ் வந்து உங்களோட விருப்பம், நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். கூட நீங்கள் கேப்சிகம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், பச்சை பட்டாணி இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. அது எல்லாமே உங்களோட விருப்பம் தான். நான் வந்து பீன்ஸும் கேரட் மட்டும் தான் இன்றைக்கி வந்து சேர்த்துருக்கேன். அது லைட்டாக வந்து காய் வதங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு 2 செகண்ட் வந்து அந்த எண்ணெயிலே வந்து காய் வந்து வதங்கினா வந்து போதுங்க. ரொம்ப வந்து வதங்கணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம ஆல்ரெடி ரொம்ப மெல்லிசாக தான் வந்து கட் பண்ணியிருக்கோம். ஈஸியாக வந்து காய் வந்து வெந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரவை வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1 கப் ரவை வந்து சேர்த்துருக்கேன். ரவையை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பொறுமையாக வந்து நீங்கள் வந்து வறுக்கணும். நல்லா உதிரி உதிரியாக வந்து வரணும். அதுதான் வந்து கிச்சடிக்கு வந்து ரொம்ப மெயினான விஷயம். நீங்கள் வந்து வறுக்காமல் அப்படியே டேரெக்டாக தண்ணி விட்டிங்க அப்படின்னா ஒரு மாதிரி களி மாதிரி ஆயிரும். டேஸ்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து இருக்காது. ஸோ நல்லா வறுத்து நீங்கள் வந்து பண்ணும்போது பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா வெந்து மலர்ந்து வரும். அப்போம்போது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். நல்லா பொறுமையாக வந்து வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வந்து வறுத்ததுக்கப்புறமா 1 கப் ரவைக்கு வந்து 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் உப்புமா பண்ணுறீங்கன்னா 1க்கு 1.5 வந்து சேர்ப்பீங்க. ஏன்னா அது வந்து உதிரி உதிரியாக வந்து வரணும். ஆனால் கிச்சடிங்கிறப்போ பார்த்தீங்கன்னா கேசரி மாதிரி நல்லா அல்வா பதத்துக்கு வரணும். ஸோ அப்படிங்கிறப்போ நீங்கள் வந்துட்டு 1க்கு ஒரு 3 கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துட்டு ஒன்றா வந்து கலந்து விட்டதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து இப்போ வந்து உப்பு வந்து சேர்த்துக்கலாம். அதாவது தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஃபைனலாக ரொம்ப முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜ்லேயே வந்து கொஞ்சமாக வந்து நீங்கள் இதுக்கு மேலே ஆயில் அப்படிலாம் நெய் நீங்கள் எது வேணாலும் விட்டுக்கலாங்க. உங்களுக்கு நெய் விட்டால் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் தாராளமாக நெய் வந்து விட்டுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் வந்து கொஞ்சமாக வந்து விட்டுக்கிறேங்க. நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இன்றைக்கி கிச்சடி வந்து தேங்காய் எண்ணெயில் தான் பண்ணுறேன். நீங்கள் தேங்காய் எண்ணெயில் இது வரைக்கும் ட்ரை பண்ணது இல்லை அப்படிங்கிறப்போ நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கிச்சடியோட ஃப்ளேவரே ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும்.
இப்போ எண்ணெய் மேலே அப்படியே விட்டதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா kichadi வந்து ரெடி ஆயிரும். அதுக்கடையில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு சட்னி வந்து அரைச்சிடலாம். அதுக்கு தேங்காய், மிளகாய், கருவேப்பிலை, பொட்டுக்கடலை, பூண்டு இதெல்லாம் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நான் வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இந்த சட்னி வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து கொஞ்சம் தண்ணியாக வந்து இருக்கணும். ஏன்னா கிச்சடிக்கு வந்து நீங்கள் தொட்டு சாப்பிட்றத விட அதில் பிசைஞ்சு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் நான் வந்து கொஞ்சம் தாராளமாகவே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து விட்டுக்கிறேன். இதுக்கு பேரே வந்து தண்ணி சட்னி கூட நம்ம வந்து வச்சுக்கலாம். அந்தளவுக்கு தண்ணியாக வந்து இருக்கணும். அப்போ தான் ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். சட்னி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து நான் தாளித்து வந்து விட்டுக்கிறேங்க. இப்போ தாளித்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா கிச்சடியுமே வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து அதை வந்து ஓப்பன் பண்ணி வந்து பார்த்துடலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா குலைவாக நல்லா அல்வா பதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் வந்து கரண்டியால் எடுக்கும் போதே தெரியும் உங்களுக்கு அது வந்து எவ்வளோ மெல்ட்டிங்காக வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு. உப்புமா மாதிரி ரொம்ப ஹார்டாக வந்து இருக்கக்கூடாது, நல்லா வந்து மெல்ட்டிங்காக வந்து இருக்கணும். ஸோ அப்படிங்கிறப்போ பாருங்கள், kichadi வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சூடாக வந்து சர்வ் பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. இந்த kichadi வந்து மேக்ஸிமம் நிறைய பேருக்கு பிடிக்காது. பட் ஆனால் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி நல்லா கூடவே வந்து நல்லா சட்னி வச்சு நான் அதில் குழப்பி வந்து சாப்பிட்டு பாருங்கள், அடிச்சுக்கவே முடியாது. பிடிக்காதவங்களுமே விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. ஏன்னா அது வாயில் வச்சோன்னே கரைஞ்சி அப்படியே வந்து உள்ளே ஓடும். ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக வந்து இந்த ரெசிபி எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அது டக்குன்னு நம்ம வந்து குயிக்காக வந்து பண்ணி.